சோஷியல் மீடியால போட்ட ஒரே ஒரு போஸ்டால தான் அவங்க சிக்கினாங்க. இல்லைன்னா அவங்க சிக்கியிருக்க மாட்டாங்க. இப்போ எல்லாருக்குமே கல்யாண ராணின்னு சொல்லி சொல்லி அவங்க பேரே மறந்து பாயிண்ட் அந்த இடத்துல சொல்றேன்.
நீங்க இப்ப சொல்றது முதல் கணவர்,
முதல் கணவர் இல்லை, அது நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா பேக் டு நான் சொன்னேன் இல்லையா, முதல் கணவர்
இது 5வது கணவர்.
பல லட்சங்கள் செலவு பண்ணி சீர்காழியில இருக்க ஒரு இந்த அடையாளங்கள், இந்த போட்டோஸ் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க வந்து என்னோட மீரா. அவங்க பேரு மீராவும் கிடையாது, நிஷாந்தியும் கிடையாது. அவங்களுடைய உண்மை பெயர். ஸோ 2 பேர்கிட்ட தான் ஒரு டாக்டராகவும், 2 பேர்கிட்ட தான் ஒரு நர்ஸாகவும். பட் இவங்க 4 பேர்கிட்டையும் அவங்க எடுத்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த 4 பேருக்குமா சந்தேகம் வரல? இல்ல சந்தேகம் வராத அளவுக்கு அவங்க எவ்வளவு ஸ்மார்ட்டா மெயின்டைன் பண்ணாங்க. இவ்வளோ பேர் அவங்க கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. செக்ஷுவல் லைஃப்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா அவங்க கிட்ட ஒரு கில்ட் கூட இருந்த மாதிரி தெரியல.
90s கிட்ஸ்க்கு வந்து மேரேஜ் ஆகாததுதான் இதுக்கு ரீசன்.
லேட்டா கல்யாணம் ஆகுறது 90s கிட்ட தான். அதே மாதிரி டிவோர்ஸ்க்கு நிறைய வர்றது 90s கிட்ட தான்.
இல்ல இவங்களுக்கு பின்னாடி வேற யாராச்சும் இருக்காங்களா?
வேற இருக்காங்களா? இல்ல நான் அவள் இல்லைன்னு சொல்ல போறாங்களா?
பெண்கள் ஆண்களுக்கு நிகரானவர்கள் அப்படின்னு நம்ம எவ்வளவுதான் சொன்னாலுமே தப்புலையும் ஆண்கள் எந்த அளவுக்கு தப்பு பண்றாங்களோ அந்த அளவுக்கு சரி பாதியா பெண்களும் தப்பு பண்றாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம கல்யாண ராணி தான். இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம், யார் அந்த கல்யாண ராணி?
ஹேஷ்டாக் கல்யாண ராணி அதுதான் இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு கட்டத்துல, ஒரு காலகட்டத்துல எப்படின்னா, ஆண்கள் பல பெண்களை காதலித்து ஏமாற்றினார்கள், கல்யாணம் செய்து ஏமாற்றினார்கள், அதாவது சாமி மோசடி அப்படியெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். இந்த பெண் வந்துட்டு பார்த்தோம்னா, நம்ம முன்னாடி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். த்ரூ மேட்ரிமோனி மூலியமா பிஸ்னஸ் பீப்புளை டார்கெட் பண்றது, அவங்க கிட்ட பணம் வாங்குறது, த்ரூ இன்ஸ்டா மூலியமா நிறைய பெண்கள் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்த்துருக்கோம். இது ரீசெண்டாக ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். எப்படின்னா ஒரே பேட்டர்ன்ல பண்ண ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இது எப்படின்னா, நம்ம இன்சிடென்ட் நடந்த டேட்ல இருந்து போகாம I think flashback போகணும்னு நினைக்கிறேன் இந்த இன்சிடென்ட் பார்க்கும்போது. ஏன்னா சீர்காழியில நடந்த ஒரு விஷயம். இதுல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பிளேட பெரிய ரோல் இதுல. ஏன்னா சோஷியல் மீடியால போட்ட ஒரே ஒரு போஸ்டால தான் அவங்க சிக்கினாங்க. இல்லைன்னா அவங்க சிக்கியிருக்க மாட்டாங்க. இந்த 5 கல்யாணம் 10 இருக்குமோ 5 இருக்குமோ நம்ம யாருக்குமே அப்போதான் தெரிய வந்திருக்கும் வெளியே வந்து.
இதுல அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு வைரல் ஆச்சு பாத்தீங்களா? இந்த 5 பேர்கிட்டயுமே நான் எந்த ஒரு விஷயத்தையும் ஏமாத்தல, எல்லாரு மேலயும் எனக்கு லவ் ஆயிடுச்சு, அதனால நான் போனேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்படிமா இப்படி எல்லாம் பண்ண முடியுது? அந்த மாதிரி இருந்தது.
அது என்னங்க, என்ன அது லவ்வா இல்ல வேற என்ன சொல்றது, வேற ஏதாவது அசிங்கமா இல்ல டிஃபைன் பண்றதானே இந்த இடத்துல தெரியல.
இன்ஃபாக்சுவேஷனும் நம்ம சொல்ல முடியாது.
இது இன்ஃபாக்சுவேஷன் நீங்க சொல்லவே முடியாது. அப்படின்னா சி டு பி ஃப்ராங்க், இப்போ நமக்கு வந்து இப்போ 90s kid வரைக்கும் விட்டுருங்களேன், 2K கிட்ஸ்க்கு அப்புறம் நிறைய நமக்கு டேர்ம்ஸ் வந்துருச்சு. ஆக்சுவலி என்ன வந்துருச்சுன்னா, ஃபர்ஸ்ட் லவ்க்கு அப்புறம் ஒரு இது வந்து லிவ் இன் வந்தது, அப்புறம் டேட்டிங் கான்செப்ட்னு வந்தது, ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்.
ஓகே, என்னன்னா நீயும் நானும் ஓகேப்பா ஒரு பெனிஃபிட்டோட இருப்போம், பட் ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் அந்த டேக்ல அது என்ன எப்படி டெஃபினேஷன் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சுச்சுவேஷன்ஷிப்க்கு ஏற்ற மாதிரி மாத்திட்டு வராங்க. அப்படி ஒரு வேளை இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இருந்திருந்தா she could have like taken வேற ஏதாவது விஷயம் கூட. பட் ஏன் அது கல்யாணம்ன்ற ஒரு ஃபார்மேட்ல கொண்டு வரணும்? அவ்வளோ ப்ரப்போஸ்டா ஒரு கல்யாண வாழ்க்கைக்குள்ள போய் அதுவும் ஆண்களை ஏமாத்தி, ஏன்னா நம்ம சொல்ற மாதிரி பெண்கள் என்னதான் ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தாலும் ஆண்களும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அது ரீசன்ட் டேஸ்ல ரொம்ப வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இதுல இவங்க கல்யாண ராணி அப்படின்னும் போது இப்ப எல்லாருக்குமே கல்யாண ராணின்னு சொல்லி சொல்லி அவங்க பேரே மறந்துருச்சு. இல்ல அவங்க பேரை நம்ம கேட்க கூட ரெடியா இல்லை. அது ஓகே அவங்க இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது இந்த கேஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ 2025 ஜான்வரி 20ஆம் தேதி தான் வந்துட்டு இந்த விஷயமே வெளியே வெடிச்சிருக்கு பூகம்பமா அப்படிங்கிறது. என்ன அப்படின்னா சிவச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு பர்சனை வந்துட்டு இவங்க, அவர் வந்து ஒரு பேங்க் எம்ப்ளாயி. அவர் வந்து இதுல 27 வயசு, சீர்காழி திட்டை மயிலாடுதுறை மாவட்டத்தை சார்ந்தவர் இவர்.
மாவட்டத்தை
இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் ராஜமுத்தையா ஹாஸ்பிட்டல் அங்க கொண்டு போய் அவர் அட்மிட் பண்றாரு. அட்மிட் பண்ணியிருக்கும் போதுதான் நிஷாந்தி அப்படின்ற ஒருத்தவங்க வந்துட்டு இன்ட்ரோ ஆறாங்க. நான் வந்து MBBS MS நான் ஒரு டாக்டர் அப்படின்னு இன்ட்ரோ ஆறாங்க. இங்க வந்து எல்லாருக்குமே டவுட் வரும், எங்க அவங்க பாட்டுக்கு ஒரு டாக்டர்னு வந்து சொன்னா எப்படிங்க நம்பிட முடியும்? ஏன்னா அவங்க என்ன அவங்க அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தவங்களா அப்படிங்கிறது. இதே அவங்க வந்துட்டு ஒரு காமன் பிளேஸ்லயோ ஒரு பார்க்லயோ ஒரு தேட்டர்லயோ நான் வந்து டாக்டர்னு சொல்லியிருந்தா ஓகேங்க, எங்கெங்க வேலை பார்க்குறீங்க, என்னங்க எவ்வளவு வருஷமா டாக்டரா இருக்கீங்கன்னு நம்ம கேட்கலாம். ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து நான் டாக்டர்னு சொல்லும் போது ஆப்வியஸா யாருக்குமே அந்த டவுட்ஸ் வராது இல்லையா அந்த இடத்துல. ஸோ அவரும் நம்பிட்டாரு. நம்பினதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு டாக்டர் இது இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் ஆகுது. And then social media IDs வந்து ஷேர் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் வரைக்கும் வந்து இவங்க ரெண்டு பேருமே பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே, பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சு என்ன ஆகுது அப்படின்னா இவருக்கு என்ன இப்போ நம்ம சொன்ன மாதிரி 27 வயசு இல்லையா. ஓகே, இவர் என்ன சொல்வாரு, ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போய் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு பாக்குறாங்க உனக்கு அப்படின்னும் போது எந்த ஒரு சிமிலாரிட்டி தான் இவங்க வந்து எல்லாவோட இன்சிடென்ட்லையும் ஃபாலோ பண்ற ஒரு விஷயம், எல்லா ஆண்கள்கிட்டையும் ஃபாலோ பண்ற ஒரு விஷயம் என்னன்னா எனக்கு யாருமே கிடையாது, நான் ஒரு அனாதை, ஓகே, நானா படிச்சு முன்னேறி இன்னைக்கு நான் ஒரு பிஜில தங்கி வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுவும் எப்ப சொல்றாங்க, இவர் கேட்கிறாரு உங்க வீட்டுல சொல்லு, உங்க அப்பா அம்மா கிட்ட நான் வந்து பொண்ணு கேட்டு உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும் போது இவங்க வந்து இந்த பாயிண்ட் அந்த இடத்துல சொல்றாங்க.
நீங்க இப்ப சொல்றது முதல் கணவர்,
முதல் கணவர் இல்லை, அது நான் உங்களுக்கு சொல்றேன், ஏன்னா பேக் டு நான் சொன்னேன் இல்லையா, முதல் கணவர் இல்லை, அஞ்சுன்னு வச்சுக்கலாம்.
இது அஞ்சாவது கணவர்.
ஸோ இது வரைக்கும் வந்த ரெக்கார்ட்ல இனிமே அது எவ்வளவு ஆக போகுது, என்ன நடுவில் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. ஸோ இவங்க அந்த மாதிரி சொல்லும் போது அவர் என்ன பண்றாரு, ஸோ ஐயோ சி இப்போ எல்லாருமே யோசிப்பாங்கல்ல, யாருமே இல்லைன்ற போது ஒரு சிம்பத்தி நோட் கிரியேட் ஆகும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஐயோ அப்படியா, சரி ஓகே அப்படின்னு பல லட்சங்கள் செலவு பண்ணி சீர்காழியில இருக்க ஒரு கல்யாண மண்டபத்துல, பெரிய கல்யாண மண்டபத்துல அவரோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வச்சு இந்த கல்யாணம் நடக்குது. கல்யாணமும் முடியுது. முடிஞ்சு இது வரைக்கும் நார்மலுங்க, எந்த சந்தேகம் எதுவுமே வரல. இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய விஷயம். அவர் என்ன பண்றாரு, இப்பதான் நமக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்கு, எதை பண்ணாலும் உடனே சோஷியல் மீடியா அப்டேட் போட்டுக்கிட்டே இருப்போம் நம்ம. அந்த மாதிரி தான் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஃபேஸ்புக்ல ஃபோட்டோ போட்டு காட் மேரிட்ன்ற மாதிரி ஏதோ சம்திங் போஸ்ட் போடுறாரு அவங்களோட. இதை பார்த்துட்டு நெப்போலியன் 34 இயர்ஸ் அப்படிங்கிற ஒரு பர்சன் இதை பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா சீர்காழி ஸ்டேஷனுக்கு போறாரு, ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இவங்க நிஷாந்தி கிடையாது, இவங்க மீரா அப்படிங்கிறாரு அவரு. அவங்க என்னங்க சொல்றீங்க, என்ன இது அப்படின்னு கேட்கும்போது இந்த அடையாளங்கள், இந்த போட்டோஸ் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க வந்து என்னோட மீரா. போலீஸ் காட் கன்ஃபியூஸ்ட், நிஜமா என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் ஷாக்கிங். நம்ம ரிவர்ஸ்ல போறோம் இப்போ, ஓகேவா? போகும்போது இல்லைங்க இவங்க பேரு மீரா, மீரா அதாவது கவர்மெண்ட் நர்ஸ் அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட இன்ட்ரோ ஆனாங்க. ஆயிட்டு நான் எனக்கும் அவங்களுக்கும் 2017 கல்யாணம் நடந்தது. ஸோ 17, 19, 20 எல்லாம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா கடலூரும் சென்னையிலையும் நாங்கள் இருந்தோம். லாஸ்ட்டாக நாங்கள் இருந்தது சென்னையில். அது ஏன்னு கேட்குறப்போ மீரா ஒரு கவர்மெண்ட் நர்ஸ்ன்றதுனால பணியிடை மாற்றம் காரணமாக நாங்கள் அங்கே இருந்தோம். ஆல் ஆஃப் அ சடன் 2021 பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க வித்தவுட் ரீசன். இங்கே ஒரு தகவல் சொல்லப்படுது ஆக்சுவலி அவர்கிட்ட இருந்து இவங்க பணமும் நகையும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்றாங்க. பட் அதுவும் கன்ஃபர்மேஷன் பேஸ் கிடையாது. அவர் சொல்றாரு வித்தவுட் ரீசன், எந்த ரீசனும் இல்லாமல் என்னை விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
போயிட்டாங்க.
ஒண்ணு. ரெண்டாவது என்ன ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்கள நிறைய தேடினா நிறைய பண்ண என்னால் கம்யூனிகேட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. என்ன அப்படின்னா அவங்க ஈரோட்டை சார்ந்த ஒருத்தவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. பட் அதையும் என்னால் ட்ராக் டவுன் பண்ண முடியல, எதுவுமே பண்ணல. அதனால சென்னையில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அப்பயும் அவங்கள ட்ரேஸ் அவுட் பண்ண முடியல. இந்த போஸ்ட்டை பார்த்தோன்னே எனக்கு செம்ம பெரிய ஷாக்கிங். அதுதான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன். அவரும் மீடியாவில் பேசியிருப்பார், நான் பாதிக்கப்பட்ட மாதிரி எந்த ஆண்களும் பாதிக்கப்படக்கூடாது, இது ஒரு சொசைட்டி சோஷியல் காஸ்ன்னு அவர் சொல்லியிருப்பார் அந்த இடத்துல. சரி, போலீஸ் என்ன பண்றாங்க, பிரைமா ஃபேஸே ஃபோட்டோஸ் பார்க்குறாங்க, இது எல்லாமே பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லி சிவச்சந்திரனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அப்போ தெரிய வருது, ஆமா இந்த மீரா தான் அந்த நிஷாந்தி அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ ஃபைனலாக போலீஸ் கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணுறாங்க. லாட்ஜ் பண்ணி என்ன பண்ண முடியும், அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து விசாரணை வட்டத்துக்குள்ளே கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது தான் உண்மை என்ன தெரிய வருதுன்னா, அவங்க பேர் மீராவும் கிடையாது, நிஷாந்தியும் கிடையாது. அவங்களுடைய உண்மை பெயர் லக்ஷ்மி. லக்ஷ்மி அப்படிங்கிற பர்சன் அவங்க வந்து கொடியம்பாளையம் அப்படிங்கிற பிளேஸை சேர்ந்தவங்க. அவங்க சிலம்பரசன், அதாவது பழையார் சிலம்பரசன் அப்படிங்கிறவரை வந்து 2010 திருமணம் செஞ்சுக்கிறாங்க. வீட்டில் பார்த்து வச்ச பையன், ப்ராப்பர் அரேஞ்ச்டு மேரேஜ். திருமணம் செஞ்சுட்டு அவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. ரேணுகா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையும் தர்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆண் குழந்தையும் இருக்காங்க. 2010 கொஞ்சம் வருடங்களுக்கு அப்புறம் சிலம்பரசன் வந்து உடல்நல குறைவால இந்த இடத்துல இறந்து போறார். இறந்து போன அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட பெண் ரேணுகாவை வந்துட்டு கொண்டு போய் அவங்க அண்ணன் வீடு ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் வீட்டுல வந்துட்டு கொண்டு போய் அவங்க விட்டுட்டு அந்த ஆண் குழந்தை தர்ஷனை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு அவங்க லைஃப் அங்கே லீட் பண்றாங்க. லைஃப் இப்படியே கொஞ்சம் வருஷம் வந்து அந்த இடத்துல ஓட ஆரம்பிக்குது. லைஃப் தர்ஷனோட அவங்க அவங்க அம்மாவோட லைஃப் ஓடுது. அதுக்கப்புறம் தான் அரௌண்ட் அந்த 2016-17 பீரியட்ல அவங்க சிதம்பரம் வராங்க.
வீட்டில் மேபி என்ன சொல்லிட்டு வந்தாங்கன்ற ரீசன் இது வரைக்கும் நமக்கு தெரியல. ஒரு வேளை இல்லைங்க நான் இல்லைம்மா நான் போய் சம்பாதிச்சுட்டு வரேன், எனக்கு ஒர்க் வில்லேஜ்ல இருந்தால் கிடைக்காது, நான் வந்து ஒரு சிதம்பரம் போகிறேன், நான் சம்பாதிச்சுட்டு வரேன், சம்பாதிச்சு பணம் அனுப்புறேன், என்ன வேணா சொல்லிட்டு வந்திருக்கலாம். அந்த இடத்துல வந்தவங்க தான் 2017 சிதம்பரத்தில் இருக்காங்க. அகைன் நான் ஒரு தனியான பர்சன், நான் ஒரு நர்ஸு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கிறது தான் நெப்போலியனை கல்யாணம் பண்ணுறாங்க. 10 Second நெப்போலியனை கல்யாணம் பண்ணுறாங்க.
Napoleon second marriage.
இந்த மாதிரி இருக்கும் போது நெப்போலியனை 2017 கல்யாணம் பண்ணி 2021 எஸ்கேப் ஆகுறாங்க. ஓகே, எஸ்கேப் ஆன அப்புறம் தான் அந்த ஈரோடு பர்சன் போல பிக்சருக்குள்ள. ஓகே, அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக this Sivachandran. Okay, இப்போ வந்து நமக்கு இதில் என்ன அப்படின்னா வந்துட்டு இது இன்னொன்று பாருங்க, இவங்களோட நிக்கல, இந்த இன்பிட்வீன் பீரியட்ல நடராஜன் ஒருத்தரையும் ஏமாத்திருக்காங்க.
Oh,
ஓகே, இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், சிவச்சந்திரன், நெப்போலியன், ஈரோடை சார்ந்த ஒருத்தவர், நடராஜன் அப்படிங்கிற ஒரு பர்சனையும் ஏமாத்திருக்காங்க in the name of doctor. So ரெண்டு பேர்கிட்ட தான் ஒரு டாக்டராகவும், ரெண்டு பேர்கிட்ட தான் ஒரு நர்ஸாகவும், மீரான்ற பேர்ல நர்ஸு, டாக்டர் கிட்ட டாக்டர் அது வந்துட்டு நிஷாந்தி அப்படிங்கிற ஐடென்டிட்டியில வந்துட்டு இது nurse by profession she is a nurse.
பட் அவங்க ப்ரொஃபஷன் என்ன ma'am? Nurse.
Okay, இந்த மாதிரி விஷயங்கள் போகுது. பட் இவங்க 4 பேர்கிட்டையும் அவங்க எடுத்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னா சிம்பத்தி நோட். எனக்கு யாரும் இல்லை, எனக்கு யாரும் இல்லை, நான் வந்துட்டு இந்த மாதிரி தனியாக இருந்து தான் நான் வளர்ந்து வந்தேன். அதனாலதான் இதுல ரெண்டு விஷயம் நான் சொல்றேன், யாரும் இல்லை, நான் அதனாலதான் தனியா இருந்து வாழ்ந்துட்டு வரேன், நானா படிச்சு நானா ஹாஸ்டல்ல இருந்துட்டு வரேன்றது ஒரு நோட். ஸோ அப்படி சொல்லும் போது ஆண்களுக்கு அந்த ஒரு சிம்பத்தி நோட் வந்துட்டு கிரியேட் ஆயிருக்கலாம். ஏன்னா இப்போ காமனாவே இப்போ என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே இப்போ இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, பொதுவாகவே பெண்களை விட ஆண்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்கிற அந்த ஒரு இது ஜாஸ்தி, சந்தேகப்படுறது எல்லாமே. இல்லை என்ன இந்த 4 பேருக்குமா சந்தேகம் வரல, இல்லை சந்தேகம் வராத அளவுக்கு அவங்க எவ்வளவு ஸ்மார்ட்டா மெயின்டைன் பண்ணாங்களா? ஏன்னா அவங்க கிட்ட ஒரு கில்ட் கூட இருந்த மாதிரி தெரியல. இப்போ சில பேர்லாம் ஒரு பொய் சொல்லிட்டாலே ஐயோ மூஞ்சே காமிச்சு கொடுத்துரும், அந்த மாதிரி ஒரு விஷயம். இவ்வளோ பேர் அவங்க கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்ததுக்கான எந்த ஒரு விஷயமும் ஒரு க்ளூ கூட அவங்க கொடுக்கல, அடுத்தவங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு விஷயம் கூட அவங்களுக்கு கொடுக்கல. பட் ஈரோடு பர்சனும் இப்போ உள்ள கம்ப்ளைண்ட்ல ஜாயிண்ட் ஆயிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. பட் அவரோட பேர் மட்டும் இன்னும் நமக்கு வெளியே வராமல் இருக்கு. மேபி அது வந்து நமக்கு அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன்ல அந்த நேம்ஸ் வெளியே வரலாம். இப்போ ஆக மொத்தம் பார்த்தோம்னா இறந்தவரை விட்டுருங்க, பாவம் சிலம்பரசனை விட்டுருங்க, அது இல்லாம 4 பேர் நம்ம சொன்ன மாதிரி சிவச்சந்திரன், நெப்போலியன், நடராஜன், ஈரோடை சார்ந்த ஒரு பர்சன். இன்னும் வந்து அவர் பேர் வந்து வெளியே வரல.
இவங்களோட மோட்டிவ் என்னவா மேம் இருக்கு?
சரி, மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல வர ஒரு தகவல் படி பார்த்தோம்னா நெப்போலியன் வந்துட்டு என்னோட நகை பணம் எடுத்துட்டு போனதா ஒரு விஷயம் இருக்கு. பட் அதுவும் நமக்கு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் நமக்கு வரல. இப்படி கல்யாணம் பண்றது கொஞ்ச நாள் வாழ்க்கையை வாழ்றதை விட்டுட்டு போறது. ஏன்னா 10ல இருந்து 17 வரைக்கும் லைஃப் ஒழுங்கா தானே இருந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் இறந்த அப்புறமும் 17ல தான் ஃபர்ஸ்ட் அந்த நெப்போலியன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 21ல அவர்கிட்ட இருந்து எஸ்கேப்பு. மீன்வைல் பிட்வீன் தான் அந்த ஈரோடை சார்ந்தவரும் நடராஜ் அப்படிங்கிற பர்சனும் அந்த இடத்துல வந்து பார்க்கப்படுது. ஃபைனலா சிக்கினது தான் இவரு, அதாவது சிவச்சந்திரன். இந்த ஒரு சோஷியல் மீடியா போஸ்டால தான் இவ்வளோ தூரம் இதுல வெளியே வந்திருக்கு. ஸ்டில் அவங்க மோட்டிவிங்க என்னன்றதை நம்மளால கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஒருவேளை பணம் நகையா இருந்திருந்தா ஒருத்தருக்கிட்டே அதை வந்துட்டு பணம் நகையை வாங்கிட்டு சீட் பண்ணிட்டு போயிருக்கலாம்.
இல்ல டு பி ஃப்ராங்க் ஒரு செக்ஷுவல் விஷயமா இருந்திருந்து அப்படின்னா அது ஒரு மேரிட்டல் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரா தான் போயிருக்கும். இப்போ யோசிங்களேன், ஒரு ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, ரெண்டாவது வந்து ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செக்ஷுவல் லைஃப்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா அது கல்யாணம் வரைக்கும் போகுமா? இத்தனை பேரை அஃபேர்ன்ற கான்செப்ட்ல போய் தான் நமக்கு நிறைய டிவோர்சஸ் இன்னைக்கு வருது. ஸோ அதையும் தாண்டி உங்களோட மோட்டிவ் என்னவா இருக்கப்படும்? ப்ளஸ் ரெண்டு குழந்தைங்க வேற இருக்கு. அது ஒரு பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் தானே. பையனை அம்மா கிட்ட விட்டுட்டீங்க, பொண்ணை விட்டுட்டீங்க, அந்த குழந்தைங்களை கூட அவங்க இங்க யோசிச்சு பார்க்கல. ஐடென்டிட்டியை மாத்திட்டே இருந்திருக்காங்க. சிதம்பரம், சென்னை, கோயம்புத்தூர், சீர்காழி இப்படின்னு ஐடென்டிட்டி அவங்க ஒரு ஒரு இடம் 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 அவங்க மாத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. பட் என்ன நீடு இதுக்கெல்லாம்? இப்போ நமக்குமே நிறைய கொஸ்டின் சஸ்பெக்ட்ஸ் வருது தானே. இதுல பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா வந்த தகவலின்படி இப்போ நீங்க சொன்னீங்களா, நான் என்னங்க தப்பு பண்ணேன், ஜஸ்ட் கல்யாணம் தானே பண்ணேன். ஏங்க ஒருத்தர் பெர்மிஷன் இல்லாம இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணாலே அது அடல்ட்ரி.
எல்லாருமே ரெஜிஸ்டர் மேரேஜ் தானா மேம்?
மேரேஜ் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். அது ரெஜிஸ்டர்டா இதுவான்றது நமக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவுமே வரல. இப்போ நமக்கு வந்தது பேசுறது எல்லாமே பார்த்தோம்னா ப்ரிலிமினரி என்கொயரியில என்ன வந்திருக்கோ அந்த விஷயம் தான் பேசியிருக்கோம். இன்னும் ஏன்னா அவங்க மேல உள்ள அடைச்சிட்டாங்க, எல்லாமே ஓகே, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. மேபி அவங்களுக்கு இப்போ தண்டனைகள் வந்தால் கண்டிப்பா அடல்ட்ரிக்கான விஷயங்கள் வரும். இன்னும் வேற என்ன ஏதாவது மோட்டிவ்க்காக பண்ணியிருந்தா கிரிமினல் லா உள்ள வரும், மேட்ரிமோனியல் லாஸ் எல்லாமே இதுக்குள்ள வரும் நமக்கு. அது எல்லாமே நமக்கு அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன்ல தான் சரி ஏன் இப்படி பண்ணாங்க, ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் இப்போ நமக்கு வருது இல்லை, ஏன் இதை பண்ணணும், என்ன மோட்டிவ்க்காக இதை பண்ணணும், ஒரு இவங்க 4 பேரையும் மட்டும் ஏன் ஸ்பெசிஃபிக்கா டார்கெட் பண்ணி போனாங்களா, இல்ல அதுவா அமைஞ்சதா,
இல்ல இவங்களுக்கு பின்னாடி வேற யாராச்சும் இருக்காங்களா?
வேற இருக்காங்களா, இல்ல நான் அவள் இல்லைன்னு சொல்ல போறாங்களா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன்ல தான் வந்து, ஏன்னா போலீஸ் அவ்வளோ ஈஸியாக விட்டுற போறது கிடையாது இந்த இடத்துல. ஏன்னா இது விசாரிக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ சீர்காழி ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் போயிட்டு இருக்கு. செல்வி புஷ்பலதா அப்படிங்கிற இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், இவங்க 2 பேர் தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்கொயரியை வந்து நமக்கே தெரியும், ஒரு தப்பு பண்ணவங்களை வந்து உண்மையை சொல்லி தான் ஆகணும், வேற ஆப்ஷனே கிடையாது. நான் ஏன்னா ஆதாரங்களோட சிக்கினதுக்கு அப்புறம் நான் அவள் இல்லை அப்படிங்கறத வந்து அவங்க ஒரு பெரிய எக்ஸம்ஷனா இங்க எடுக்கவே முடியாது. ஸோ அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன்ல இப்போ நம்ம இருக்கு இல்லையா இவ்வளோ கொஷின்ஸ் நமக்கு, அது எல்லாத்துக்குமான ஆன்சர்ஸ் வந்து நமக்கு இந்த இடத்துல கிடைக்கும். ஒண்ணு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஆண்கள்கிட்டயும் சான்சஸ் are there that விசாரணைகள் நடத்தப்படலாம். உங்க கூட இருக்கும்போது ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி அவங்க பண்ணாங்களா, உங்க கூட இருக்கும்போது அவங்க என்னென்ன பண்ணலாம், மேபி இல்லை கண்டிப்பா இன்வெஸ்டிகேட் பண்ணப்படுவாங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வரலாம். அதுல உங்க கூட இருக்கும்போது அவங்க என்னென்ன பண்ணாங்க, வேற ஏதாவது சஸ்பெக்ட் ஆக்டிவிட்டி இருந்ததா, நடுவில் எங்கேயாவது போயிட்டு வந்தாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்க்கப்படும். இது எல்லாத்தையும் தாண்டி பீயிங் அன் advocate இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம டிவோர்ஸ்ன்னு வர கேசஸ் பார்க்குறோம். வரும்போதே இன்னைக்கு ஒரு மேரேஜ் லைஃப்குள்ள போறாங்களே பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. கண்டிப்பா பேக்ரவுண்ட் செக் ஒரு பெரிய விஷயம் பண்ணியே ஆன். அந்த பர்சன் எப்படி எங்கேருந்து வராங்க, என்ன ஏது அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது அந்த அவங்க ஃபேமிலி பத்தின விசாரிக்கணும். அடுத்தது பேக்ரவுண்ட் செக்ல எல்லாமே வந்துடும். அந்த பர்சன் எங்க ஒர்க் பண்றாங்க, என்ன மாதிரி பர்சன், எல்லாமே எல்லா விஷயமும் வந்துடும். அடுத்தது அந்த ஃபேமிலியோட செக் பண்ணணும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சஸ்பீஷியஸான ஆக்டிவிட்டி இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உட்காந்து பேசணும் ஃபர்ஸ்ட் அவங்க கூட. ஏன்னா அந்த ஸ்பேஸ் அப்படிங்கிறது ஒன்று இல்லாம கூட நிறைய எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் போறதுக்கான விஷயங்கள் இருக்கு, நிறைய அந்த மேரேஜ் எண்ட் ஆகுறதுக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ இனிமே ஆணோ பெண்ணோ அது கல்யாணம்னு வரும்போது எப்படி சொல்றது, ரொம்ப காஷியஸா இருந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து எடுத்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் இருக்காங்க. அதுவும் இந்த மாதிரி கேசஸ்லாம் நமக்கு பாக்குறப்போ, ஏன்னா ஆண்கள் ஆண்கள்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல பெண்களும் இந்த மாதிரி பண்றாங்கங்க. வெளியே வந்த கேஸ் ஒண்ணு, வராத கேஸ் எத்தனைன்றது நமக்கு தெரியாது.
இந்த ஒரு இன்சிடென்ட் வச்சு சோசியல் மீடியால நிறைய ட்ரோல் போகுது. 90s கிட்ஸ்க்கு வந்து மேரேஜ் ஆகாததுதான் இதுக்கு ரீசன், ஏதோ பொண்ணு கிடைச்சா போதும் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ட்ரோல்ஸ் எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
போதும். இது பர்சனலாகவே நான் சொல்றேன். ஏன்னா ஃபேஸ் பண்ற கிளைண்ட்ஸுமே இப்போ எப்படின்னா, இப்போ 90s கிட்லாம் எடுத்துக்கோங்களேன், அந்த 2Kக்கு அப்புறம் அது ரொம்ப இப்போ இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சுலாம் கல்யாணம் இருக்குமா, கல்யாணம்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்குமான்ற இடத்துக்கு நம்மளாம் வந்துட்டோம். ஆஃப்டர் லைக் லிவ் லீகலைஸ் ஆச்சு, அதுலேயுமே டொமஸ்டிக் வயலன்ஸ் ஃபைல் பண்ணலான்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருக்கும் போது இப்போ 90ஸ்லாம் எப்படின்னா, 80s கூட கல்யாணம் ஆயிட்டு ஒரு ஃபார்மேட்ல போயிட்டு இருக்காங்க. 90ஸ்லாம் இப்போ எப்படின்னா கல்யாணம் ஆனா போதும்டா அப்படிங்கிற நீங்க சொல்ற மாதிரி ஒரு கான்செப்ட்ல தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ என்னன்னா ஒரு 27 25 போற வரைக்கும் people they're having high expectation about marriage. அப்புறம் வயசு ஆக ஆக கல்யாணம் பண்ணா போதும்டா அந்த மாதிரி போய் தவறான ஆண்கள் கிட்ட சிக்கிற பெண்களும் இருக்காங்க, தவறான பெண்கள் கிட்ட சிக்கிற ஆண்களும் இருக்காங்க. ஸோ வேற வழி இல்லாம ஏஜ் ஆயிட்டே போதே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த மாதிரி. ஏன்னா இப்போ இன்னொன்று நம்ம பார்த்திருப்போம், லவ் அமையாதது 90s கிட்ட தான் பார்த்திருக்கோம், நம்ம நிறைய ட்ரோல்ஸ்ல பார்த்திருக்கோம்.
எப்படி மேம் அமையும்? இப்பெல்லாம் படிக்கும் போதே லவ் பண்ணிட்டு ஓடிடுறாங்க, இன்னொருத்தவங்க லிவிங் டுகெதர், லெஸ்பியன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா சொசைட்டில?
கே ஆமா இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா லேட்டா கல்யாணம் ஆகுறது 90s கிட்ட தான். அதே மாதிரி டிவோர்ஸ்க்கு நிறைய வர்றது 90s கிட்ட தான் அப்படிங்கிற ஒரு ஆமா உண்மைதான். அது பெரிய விஷயங்கள் வந்து இப்ப நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஃபீல்ட்ல இருந்து நம்ம பாக்குறதுனால வந்து அந்த அந்த விஷயத்த வந்து நான் சொல்றேன். ஸோ இப்போ நான் சொன்னதுக்கான ரீசன் அதுதான். நீங்க அவசர அவசரமா ஒரு வாழ்க்கைக்குள்ள என்ட்ராகி போறதுக்கு பதிலா வெயிட் பண்ணி ஒரு 3 வருஷம் கழிச்சு நம்ம கல்யாணம் பண்ணாலும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்னு இந்த இடத்துல அந்த பெண் எடுத்த நோட்டு சிம்பத்தி நோட்டு, நான் சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப. ஏன்னா ஆண்கள் என்ன ஒரு பக்கம் இருந்தாலும் மேபி இந்த பாவம் இந்த 4 ஆண்களும் எமோஷனல் கனெக்ட் உள்ள ஆண்கள் போல. ஒரு பெண் வந்து கண்ணீர் சிந்தி எனக்கு யாரும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லும் போது அதை உண்மையிலே நம்பி அந்த பொண்ணை நம்ம தான்ப்பா பாத்துக்கணும், அந்த மாதிரி ஆண்களும் இருக்காங்கன்றதுக்கு உதாரணம் தான் இது. அந்த பெண்ணை நம்ம பாத்துக்கணும், நம்மளை நம்பி அந்த பொண்ணு வரப்போறா. ஸோ அந்த இடத்துல சந்தேகமான ஃபேக்டர் உங்களுக்கு வராது இல்லை. மற்றபடி யூஸ்வலா இருந்தா எங்கேயோ ஒரு இடத்துல சந்தேகமான ஃபேக்டர் வந்திருக்கலாம். இல்ல இவங்க அவ்வளவு ஸ்மார்ட்டா ஆக்ட் பண்ணிருக்கலாம். இங்க எங்கேயுமே ஒரு சின்ன ஃபேக்டர்ஸ் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு. இன்னொரு இதுல பெரிய விஷயம் பாருங்களேன், ஒரு கல்யாணம் நடக்குது இல்ல எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல போறாங்க அப்படின்னும் போது ஃபோன் பெருசா அந்த இடத்துல காட்டி கொடுக்கும். அவங்க அவங்க கூட பேசுறது வைக்கிறது போறது வர்றது எல்லாம். பட் இங்கதான் இவங்க ஒருத்தர் அப்ரப்டா கட் பண்ணிட்டு தானே அடுத்த ஆள்கிட்டே போறாங்க. அப்ப எங்களுக்கு எப்படி அவங்களுக்கு அந்த இடத்துல கான்வர்சேஷன்ஸ் இருக்கும்? ஸோ அவங்க கூட என்ன போகுதோ அதுதான் அந்த இடத்துல லைஃபா இருந்திருக்கு. இது என்ன பெரிய விஷயம்னா 2017 to 21 அவர் தான் எனக்கு தெரிஞ்சு பெரிய பீரியட் ஆஃப் மேரேஜ் லைஃப் போல. அதுக்கப்புறம் நடராஜன் ஆகட்டும் இல்லை அந்த ஈரோடு பர்சன் ஆகட்டும் எல்லாமே குட்டி குட்டி டியூரேஷன். 2021 to 24 இருக்கிறது 3 வருஷம் தான். 3 வருஷத்துல 2 பேர். ஸோ இப்போ இவர்.
நான் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அழகாவும் போல்டாவும் பாசிட்டிவாகவும் பதில் சொன்னீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இது ஒரு நல்ல அவேர்னஸ் வீடியோவா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ரொம்ப நன்றி.
நன்றி.